எங்க போச்சு? அலமோ அலமோ,
என்ன மாப்பிள?
நீங்க தான் அலமுவா? உங்க பொண்ணை கூப்பிடுங்க.
வந்துட்டேன். என்னண்ணா?
ஏண்டி என் பீரோல வச்சிருந்த பத்திரத்தை பாத்தியா?
பத்திரமா? எந்த பத்திரம்?
எந்த பத்திரமா? அப்ப உனக்கும் தெரியாதா? எங்கேயாவது கால் மனுஷன் ஓடி போயிடுதா?
என்ன கேட்டா நான் என்னத்த நான் கண்டேன்? உங்க பீரவை உங்களை தவிர வேற யாரும் தொடறதில்ல.
பத்திரமா வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் அதுக்கு முன்னோர்கள் பத்திரம்னு பேர் வச்சிருக்கா. நோக்கு தெரியுமோ?
இப்போ அந்த வியாக்கியானம் ரொம்ப முக்கியம். போங்கடி உள்ள.
ஆமா, யாரையாவது குறை சொல்லிட்டே இருக்கணும்.
எங்க போயிருக்கோம்?
சார்.
எஸ், நீ எதுக்குமா இங்கே வந்த?
என்ன சார் செய்யறது? எனக்கு மட்டும் என்ன உங்களை டிஸ்டர்ப் பண்ணணும்னு ஆசையா என்ன? எல்லாம் என் தலைவிதி இப்படி என்ன அலைய வைக்குது.
என்ன விஷயம் சொல்லு.
உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் சார்.
வா வாம்மா, சொல்லுமா.
சார், உங்க பையன் கண்ண எனக்கு நியாயம் வழங்குறேன்னு கூப்பிட்டு எனக்கு பணம் தரேன்னு பேரம் பேசினாரு. நான் என்ன அவ்வளோ கீழ்த்தரமாவா போயிட்டேன்? ஒழுக்கமான குடும்பத்திலிருந்து வந்தவ சார் நான். இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து நான் பணம் வாங்கினா நாளைக்கு இன்னொருத்தன் எனக்கு பணம் கொடுத்து என்னை பார்த்து ஈன்னு இழிப்பான். இதெல்லாம் எனக்கு தேவையா?
அம்மா, கண்ணு அப்படியெல்லாம் யார் மனசையும் நோகடிக்க மாட்டாம்மா. ராகவன் வாழ்க்கை இப்படி ஆயிடுத்தேங்கிற வேதனையில் அதை சால்வ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறான். மற்றபடி
இல்ல சார், நீங்க பெரியவர், உங்களால தான் எனக்கு ஒரு நல்ல முடிவை சொல்ல முடியும். ராகவன் கிட்ட பேசி என் கழுத்துல தாலி கட்ட சொல்லுங்க. ஊரறிய கூட வேண்டாம், வீட்டுக்கு வரவழைச்சி 4 செவத்துக்குள்ள எனக்கு தாலி கட்ட சொல்லுங்க, அது போதும். இதை விடவா ஒரு பொண்ணு கீழே இறங்கி வர முடியும்?
சௌந்தர்யா, எனக்கு என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே புரியலம்மா. இந்த மாதிரி ஒரு நிலைமை வரத்துக்கு முன்னாலேயே நீ அவனை விட்டு விலகி போயிடுன்னு உன்னை எச்சரித்தேன். ஆனால் நீ கேட்கலையே. அவன் ஆற்ற விட்டு வெளியில் போன போதும் அவன் கூட இருந்து நீயே ஹெல்ப் பண்ணின. அதனால தானம்மா இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. ஆமா, உம்பேல இருக்கிற தப்பை நீ ஏன் ஒத்துக்கவே மாட்டேங்கிற?
என்ன சார் நீங்க பேசுறீங்க? ஒரு எம்டி என்ன சொல்றாரோ ஆஸ் அ ஒர்க்கர் நான் அதை தான் செஞ்சேன். அந்த வகையில தானே நான் அவருக்கு ஹெல்ப் பண்ணேன். அது எப்படி தப்பா இருக்க முடியும்? நான் சீரழிஞ்சதுக்கு முழுக்க முழுக்க ஒரே காரணம் ராகவனோட அத்துமீறல் தான். அத என் பக்கம் திசை திருப்பாதீங்க.
சொல்லுங்க.
நான் திசை திருப்பலம்மா. இந்த பாரு, நீ இப்படி ஒரு நெருக்கடியை கொடுக்குற. ஸ்ரீநிதி டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலம்மா. இப்படியே என் பிராணம் போயிடும் போல இருக்கு போ.
சார், ராகவன் பயந்து ஓடி போறதுனால தானே உங்ககிட்ட வந்து நான் நியாயத்தை கேட்கறேன். அவருக்கு புத்தி சொல்லி என்னை ஏத்துக்க சொல்லுங்க. நாளைக்கு எனக்கு குழந்தை பிறந்தா இந்த ப்ராப்ளம் இன்னும் சிவியர் ஆயிடும், அதை பாத்துக்கோங்க.
சரிம்மா, எனக்கு ஒரு 10 நாள் அவகாசம் கொடு. அதுக்குள்ள நான் ஒரு நல்ல முடிவா உனக்கு சொல்லிடுறேன்.
10 நாள் தான், அதுக்கு மேல நான் சும்மா இருக்க மாட்டேன். புரிஞ்சுதா?
ஜுஜு ஜுஜு பரத் கண்ணா.
இந்தாங்கோ.
சரி சரி, நீ அப்படி வை இத. வாடா.
என்னடா பத்து, என்ன சொல்றான் பேரன்?
என்னத்த சொல்லுவான், தாத்தா கிட்ட இருக்கிற வரைக்கும் சமத்தா இருக்கான்.
அப்படியா? ஏய் பரத்.
இருங்க, காஃபி எடுத்துன்னு வரேன்.
ஆ ராஜா, எப்படி போயிட்டு இருக்கு பிஸ்னஸ் எல்லாம்?
சொல்லுங்க மாமா. நல்லா போயிட்டுருக்கு.
Very good.
வாங்கோ அத்திமேர்.
ஆ எப்படிம்மா இருக்க?
நன்னா இருக்கேன். ருக்கு எப்படி இருக்கா?
இருக்காம்மா, அவளும் குழந்த மாதிரி தான். யாராவது ஒரு ஆள் கூடவே இருக்க வேண்டியிருக்கு.
இந்தாம்மா. அப்புறம் ரங்கநாதா, டாக்குமெண்ட்டை எப்போ கொடுக்க போற? பணம்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
<laughs> நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரன்டா, நீ பணமே கொடுக்க வேண்டாம். என்ன அப்படி பார்க்குற? நிஜமா தான்டா சொல்கிறேன். நீ சொன்னியேன்னு அந்த பத்திரத்தை வாங்குறதுக்கு போனேன். அவன் இந்த கந்து வட்டி பிரச்சனையில மாட்டிட்டு ஜெயிலில் இருக்கான். எப்போ வெளியில் வருவான்னு தெரியாது. அப்படியே வந்தாலும் பணம் கேட்டு நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டான்.
இவனை மாதிரி அநியாயத்துக்கு வட்டி கேட்கறவனையெல்லாம் ஷூட் பண்ணணும்டா. அது சரி, என் பத்திரம் என் கைக்கு எப்போ வரப்போகிறது அது சொல்லு.
இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு தெரியும்டா. அதனால தான் நான் பத்திரத்தை கொடுக்கும் போதே 11 months agreement போட்டு கொடுத்துருக்கேன். அவன் வெளியில் வரத்துக்கு எப்படியும் ஒரு வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் அந்த டாக்குமெண்ட்டுக்கு எந்த வேல்யூவும் கிடையாது.
ரொம்ப கரெக்டாக சொன்ன. இந்த மாதிரி பணத்தை ஏமாத்துறவனுக்கெல்லாம் இப்படி தாண்டா தண்டனை கிடைக்கும். நானும் போலீஸ் ஸ்டேஷனில் அவன் பேரில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். அப்போ தாண்டா அந்த கேஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கும்.
அதெல்லாம் எதுக்குடா? நம்ம அவசரத்துக்கு அவன்கிட்ட கை நீட்டி பணம் வாங்கிட்டோம். எனக்காக விட்டுறேன். அதுவும் இல்லாத அவன் எனக்கு ரொம்ப வேண்டியவன்டா.
டேய், என்னடா வேண்டியவன் வேண்டாதவன்? உனக்கு அவன் வேண்டியவனா போயிட்டானேன்னு நான் அவனை சும்மா விட்டுறதா? இந்த பார், எனக்கு என் பத்திரம் வேணும். அதை நான் போலீஸ் மூலமாக வாங்கிக்கிறேன்.
என்னடா பத்து இப்படி பேசுகிற? போலீஸுன்னு போனால் அப்புறம் அந்த சிக்கலில் நானும் மாட்டிப்பேன்ல.
நீ ஏன்டா மாட்டிக்க போற? அப்போ பத்திரத்தை நீ வாங்கிட்டு எனக்கு பணத்தை கொடுத்தியா?
இதை பாருங்க அங்கிள், பணத்தையும் நீங்கள் தான் வாங்கியிருக்கீங்க, டாக்குமெண்ட்டையும் நீங்கள் தான் வாங்கியிருக்கீங்க. அப்போ நீங்கள் தானே ரெஸ்பான்சிபிள்.
நான் இல்லைன்னு சொல்ல ராஜா. இருந்தாலும் உள்ளே இருக்கிறவங்ககிட்ட போய் பத்திரத்தை நான் எப்படி கேட்க முடியும்?
இந்த மாதிரி ஃப்ராடுங்க கிட்டையெல்லாம் டாக்குமெண்ட்டை விட்டு வச்சா நாளைக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்கேன்.
இந்த பாரு ரங்கநாதா, இப்பெல்லாம் எனக்கு யார் வேலையும் நம்பிக்கையே கிடையாது. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ அது எனக்கு தெரியாது. அந்த பத்திரம் என் கைக்கு வந்தாகணும், அவ்வளோதான்.
அவன் வந்து நமக்கு அவசரத்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கான், அதை நம்ம மறக்க முடியுமா?
நாங்கள் அதை மறக்கல. ஆனால் கொடுத்த பணத்தை இல்லைன்னு சொல்லி திருப்பி கேட்டோன்னா நாங்கள் மாட்டிப்போம்ல.
சரி, உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை போயிடுது. இனிமே நானே நடந்த தப்புக்கெல்லாம் பொறுப்பு ஏற்றுக்கிறேன். நான் வேணும்னா பணத்தை வட்டியோடு திருப்பி கொடுத்துட்டேன்னு ஒரு பத்திரத்தில் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன்.
நீங்கள் ஒன்றும் எங்களுக்கு எழுதி தர வேண்டாம், அது எங்களுக்கு தேவையும் இல்லை. நாங்கள் கொடுத்த டாக்குமெண்ட்டை எங்களுக்கு திருப்பி கொடுங்க, அது போதும்.
சரி, அவன் வெளியில் வந்த உடனே அந்த பத்திரத்தை நான் வாங்கி கொடுத்துட்றேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க எனக்காக, ப்ளீஸ்.
ஓகே.
சரி, நான் கிளம்புறேன்.
ம். <laughs>
என்னண்ணா செத்த நாழி ஆயிடுத்து, காப்பியை குடிக்காம கிளம்பி போயிட்டாரே.
அவன் எப்படி காஃபியை குடிப்பான், எப்படி கதி கலங்கி போறான் பாரு. எப்படியெல்லாம் பொய் சொல்றான் பாருடா.
ஆ.
ச்சே, சில விஷயங்கள்லாம் அனுபவப்பட்டு தான் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
கண்ணா, ஸ்ரீநிதி வந்தாளா? என்ன சொன்னா?
வந்தாப்பா. அவ அப்பா லாயர் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்தா. ஆனால்
என்னடா ஆனா
பேச்சுவார்த்தை எதுவுமே சுமூகமாக நடக்கலப்பா.
என்னதான் சொல்றா?
டைவர்ஸ் தான் ஒரே வழிங்கிற மாதிரி, மாதிரி என்ன மாதிரி அதான் முடிவுங்கிற மாதிரி பேசுகிறா. ராகவனை இப்போ முழுசாக வெறுக்க ஆரம்பிச்சிட்டாப்பா.
பேஷ், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம குடும்பத்தில் நடக்கிற முதல் டைவர்ஸ் ராகவன் நமக்கெல்லாம் பெருமையாக வாங்கி கொடுத்துருக்கானோ இல்லையோ, மனசு நிறைஞ்சு போச்சுடா, மனசு நிறைஞ்சு போச்சு.
அப்பா, எனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்குப்பா. ராகவன் தப்பு பண்ணியிருக்க மாட்டான். எனக்கு ஒரு 10 நாள் டைம் கொடு, நான் ப்ரூவ் பண்ணுறேன்னு ஸ்ரீநிதி கிட்ட டைம் கேட்டு வந்திருக்கேன்.
என்ன சொன்ன, என்ன சொன்ன? 10 நாள் டைம் கேட்டியா? நல்ல கூத்துறா இது.
என்னப்பா?
கண்ணா, சௌந்தர்யா இன்னைக்கு கடைக்கு வந்தா என் லைஃபுக்கு என்ன செக்யூரிட்டி கொடுக்க போறேன்னு கேட்டா, ராகவன் தன்னை பொண்டாட்டியா ஏத்துக்கணுங்கிறதுல உறுதியா இருக்காடா.
நீங்கள் என்னப்பா சொன்னீள்?
ஸ்ரீநிதிட்ட என்ன சொன்னியோ அதே தான் நான் அவள்கிட்ட சொன்னேன். புரியல? 10 நாள் டைம் கொடுன்னு கேட்டேன்.
அப்பா,
என்ன பண்ண சொல்ற? பிரச்சனையை தள்ளி போடுறதுக்கு அவகாசம் தாண்டா ஒரே வழி.
என்னப்பா இது? நீங்கள் 10 நாள், நான் 10 நாள். இந்த 10 நாளில் நம்ம என்னதான் பண்ண போகிறோம்?
என்ன பண்ணி தொலைகிறது? ஒரு தருதலை பிள்ளையா பெத்ததுக்கும் ஒரு அகராதி உனக்கு தம்பியா வந்து வாச்சதுக்கும் நாம் இதை அனுபவிச்சு தாண்டா ஆகணும், அனுபவிச்சு தான் ஆகணும்.
அப்பா, அம்மா வர அப்புறம் பேசிக்கலாம்.
என்னன்னா என்ன பார்த்ததும் கண்ணன் ஓடுறான்.
என்கிட்ட கேட்டால் எனக்கு என்னடி தெரியும்? அவங்ககிட்டயே கேட்க வேண்டியதானே.
இருங்கோ இருங்கோ, கோவப்படாதீங்கோ. ஆ, ஈவினிங் நம்ம நாராயண மாமா ஃபோன் பண்ணியிருந்தார், உங்கள்ட்ட சொல்ல மறந்துட்டேன்.
எந்த நாராயணா?
சரியா போச்சு, நம்ம ஜோசியர் மாமா தான்.
இவ ஒருத்தி நேரங்காலம் தெரியாம என்ன தேவை சொல்லின்னு இருப்பா. என்ன சொன்னார்?
நம்ம கண்ணனுக்காக ஒரு பொன் பார்த்து சொன்னாரோ இல்லையோ, அவ ஆத்துல நாம எப்ப பொன் பார்க்க வரோன்னு கேட்டாளாம். அது விஷயமா தான் பேசினார்.
பகு முக்கியம். இப்ப இருக்கிற நிலைமையில பொன்பாக்க போறது ரொம்ப முக்கியம். என்ன தேவை சொல்லி சமாளி போடி.
என்ன கண்ணப்பா, என்ன பார்த்துக்கிட்டு இருக்க?
இல்லை, இந்த ஃபோட்டோ
நான் தான் பெருசு பண்ணி வச்சேன்.
ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு கூட தோணல பாரு. எனக்கு எது பிடிக்குமோ அதை நீ கரெக்டாக செய்கிற. சரி, இந்த ஃபோட்டோவை இங்கே எங்கேயாவது மாட்டி வச்சிடலாமா?
வேண்டாம் கண்ணப்பா, இங்கே பல பேர் வந்து போகிற இடம். ஆர்த்தி வேற இங்கே இருக்கா, இதை வீட்டில் மாட்டலாமே.
சரி, இது வீட்லேயே மாட்டிடு.
சரிப்பா, வரேன்.
குட் ஈவினிங்ப்பா.
குட் ஈவினிங் அரவிந்த். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க.
நான் சொன்ன மாதிரி சௌந்தர்யா சுந்தரம் கிட்ட போய் எனக்கு நியாயம் வேணும்னு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கா. சுந்தரம் என்ன செய்யணும்னு தெரியாம தவிச்சிருக்கான். சௌந்தர்யா கிட்ட 10 நாள் டைம் கேட்டிருக்கான். அப்பா படுற பாட்டை சமாளிக்கிறதுக்குள்ள கண்ணனுக்கு நேரம் சரியா இருக்கும். இனிமே ருக்கு விஷயத்துல அவன் தலையிட மாட்டான்.
ருக்கு விஷயத்தில் இடைஞ்சலா இருக்க மாட்டான், ஆனால் ருக்குவே இடைஞ்சலா இருப்பா போல இருக்கே.
அதான் உனக்கும் அவளுக்கு கல்யாணம் ஆக போதே.
அதான்ப்பா சொல்கிறேன், கல்யாணத்துக்கு அப்புறம் ருக்குவுக்கு குணமாயிடுச்சுன்னு வச்சுங்க, அப்புறம் அவ இந்த கல்யாணத்தில் எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொன்னான்னு வச்சுங்க, என்ன செய்யறது? என்ன ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
நீ சொல்றது சரிதான் அரவிந்த். ருக்கு விஷயத்துல கண்ணன் இனிமேல் தலையிடாம இருக்கணும்னா முதல்ல கண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும்.
கண்ணனுக்கா? ஓ, ருக்குவுக்கு முன்னாடி கண்ணனுக்கு கல்யாணம் நடந்துடணும்னு சொல்கிறீங்க.
ஆமா அரவிந்த், கண்ணனுக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னா ருக்கு விஷயத்துல தலையிடுறதுக்கு அவனுக்கு எந்த உரிமையும் இருக்காது. இதோ மாமனார் கிட்ட போய் சொல்லு.
ரங்கநாதன் கிட்டயா? அவர்கிட்ட சொல்றதுனால என்ன பிரயோஜனம்?
நீ அவர்கிட்ட போய் சொல்லு, மற்றதை ரங்கநாதன் பார்த்துப்பான்.
சரிப்பா, சொல்லிடுறேன்.
சரி.
ஓகே.
இந்தாங்க காஃபி.
அலமா, இன்னைக்கு என்ன டிஃபன்?
ம், வெண்பொங்கல்.
பொங்கல்னு சொன்னா போறாதாக்கும், அது என்ன வெண்பொங்கல் கரும்பொங்கல்னு.
என்ன அங்கிள், ஊரே பொங்கிக்கிட்டு இருக்கு, நீங்கள் இங்கே பொங்கலை பற்றி கேஷுவலாக பேசிகிட்டு இருக்கீங்க.
உட்காருங்க மாப்பிள்ளை, காஃபி கொண்டு வரேன்.
என்ன அரவிந்த், என்ன திடீர்னு விரக்தியா பேசுற?
என்ன அங்கிள், டிவியை திறந்தாலும் சரி, பேப்பர் பார்த்தாலும் சரி, எங்கே பார்த்தாலும் ஒரே கொலை, கொள்ளை, கடத்தல், ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டிங்காக இருக்குது.
இருக்கிறதானப்பா பேப்பர்ல எழுதுறான், நடக்கிறதானே டிவியில காட்டுறான்.
இருக்கிறதா எழுதுறான், நாம படிக்கிறதுனால எழுதுறான். எத்தனையோ தடவை அந்த நியூஸை படிச்சிருக்கேன், இருந்தாலும் இன்னைக்கு மறுபடியும் படிச்சுட்டேன். ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கு. கல்யாணம் ஆன மறுநாள் காதலனுடன் மணப்பெண் ஓட்டம். ச்சே.
அதுக்கு நீ ஏன் அப்செட் ஆகணும்?
நம்ம ருக்கு கூட கண்ணனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த கால் நின்று விஷத்தை கூட குடிச்சா. அதான் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒருவேளை அவளும் கண்ணனோட ஓடிடுவாளோன்னு உங்க மாப்பிள்ளை பயப்படுறாரு போல இருக்கு.